ஹாய் கைஸ், நான் உங்கள் ஷாலினி சிவா. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, நம்மளுக்கு கேமராமேன்லாம் யாரும் இல்லைங்க. எல்லாமே நாம தான் ஷூட் பண்ணணும், நாம தான் எல்லாமே பண்ணணும், சரியா? ஸோ அதனால் என்னோடய வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys. இப்போ நான் எங்கே போகிறேன்றதை உங்களுக்கு ஃபுல் வீடியோஸ் பார்க்கலாம் வாங்க.
பர்டிகுலராக நம்மளுக்கு எடிட்டர் அந்த மாதிரி யாரோட சப்போர்ட்டும் கிடையாதுங்க. எங்கள் ஊரில் யாருக்குமே அப்படி பார்த்தீங்கன்னா கேமரா பிடிக்க அந்த அளவுக்குலாம் தெரியாது. ஸோ இவங்கெல்லாம் வந்து என்னோடய உறவினர். இவங்க வந்து என்னோடய சொந்த மாமியார். ஆரஞ்சு கலர் சாரி போட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்னோடய மாமியார். இவங்களோட டீமு தான் இவங்க. இவங்கெல்லாம் ஓம் சக்தி கோயிலுக்கு வருஷா வருஷம் பஸ்ஸு பிடிச்சி மாலை போட்டு ஒன்றா போகிறவங்கங்க. இவங்க தாங்க இங்கே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது பிள்ளையாருக்கு பொங்கல் வச்சு முடித்தோன்னே நாம் நேராக ஈஸ்வரனுக்கு தாங்க அடுத்த பொங்கல் வைக்கிறோம். இங்கே இது வந்து என் கொழுந்த மகன்.
கும்பிடுமா, சாமி கும்பிட்டு பூசு.
இவ வந்து சாமியை பக்தியாக கும்பிட்டு அவர் விபூதி பூசிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். அவரே மணியெல்லாம் அடித்து பிள்ளையாருக்கு பொங்கல் வச்சு முடிச்சாச்சு.
லாங்.
அடுத்து யாருக்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனுக்கு தாங்க. ஈஸ்வரனுக்கு பொங்கி முடித்த உடனே எல்லாரும் அரிசி போட்டாங்கங்க. சொந்த பந்தம் உறவுகள் இவங்க எல்லாருமே எங்களுக்கு எனக்கு. தென் பார்த்தீங்கன்னா இது முடிஞ்ச உடனே நாங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான இந்த கோயிலே விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மரம் தாங்க. இந்த மரத்தில் அந்த உங்களுக்கு தெரியுதா, இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஷாட்டில் அப்படியே பாம்பு மாதிரியே இருந்ததுங்க. இவர் தாங்க ஈஸ்வரன் சிவன். இங்கே இதாவது வந்து இந்த கோயிலில் ஃபர்ஸ்ட் அஸ்திபாரமே இந்த பிளேஸ் தான் சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக இந்த இடத்த இந்த கல்லை நீங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இதில் ஒரு வரலாறே இருக்குங்க. நைட்டு வந்து படைக்கிறதுக்கு படையல் போட்ட இடத்துல மறுநாள் காலையில் வந்து கல்லாக இருந்தது தான் அந்த கல்லுங்க. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட்டு கருவறையாக அதை கருதுறாங்க. அடுத்து என்னென்னா பூஜை ஸ்டடி ரெடி பண்ணிட்டோங்க. பூஜைக்கு வந்தாச்சு எல்லாருமே. எல்லா பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். பூஜை தாங்க விசேஷமாக பண்ணுறதே. சிவனுக்கு பூஜை பண்ணுறதுனாலே ஒரு தனி சந்தோஷம்தான் கல நம்மளுக்கே. இந்த கருவறைக்குள்ளே உட்காந்துருக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைண்டில் அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்குது. இந்த கருவறையில் உட்காந்துட்டு நீங்கள் மனசுக்குள்ளே என்ன வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதல் எல்லாமே நடக்குதுங்க. அந்த மாதிரி நிறைய பேர் எதுக்கு இந்த சிவன் மேலே சாட்சி சொல்கிறாங்க. இது காலங்காலமாக இது ஆயிரம் ஆண்டுகளாகவே இந்த கோயில் இருக்கு இருந்திருக்கு. இங்கே எது இப்போ சிலைகள் எதுவுமே இல்லாமல் இருந்த ஒரு இடத்த வந்து இப்போ மக்கள்லாம் சேர்ந்து புதுப்பிச்சிருக்காங்க. சிலைகளை உருவாக்கி கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கியோட முப்பத்தெட்டு நா நாளாகுது. தொடர்ந்து டெய்லி வந்து ஒருத்தர் ஒருத்தர் பொங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி இவங்க வச்சாங்க. பொங்கலை வச்சு முடித்து சாமியும் கும்பிட்டாச்சு. அடுத்து என்னங்க, எல்லாருக்கும் பொங்கலை கொடுத்து நாம் எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு புறப்பட்டு போகிறதாங்க சந்தோஷம்.
நம்ம கோயில் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா என் பிளாக்கிக்கு தூக்கத்தை பாருங்கள், வாலாட்டிக்கிட்டே. அப்புறம் என் ஜாக்கி, இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சமத்து. நாங்கள் வீட்டை பூட்டிகிட்டு போயிட்டோம், அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க பாதுகாப்பாக. எப்போவுமே கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம இந்த காலம் காலமாக பெரியவங்க எல்லாருமே கடைப்பிடிக்கிற ஒரு விஷயம்.